ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். நைட் டின்னரை நான் ரெடி பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட பேசிக்கிட்டே செய்யலாம்னு நினைக்கேன். ஒரு அமெரிக்காவில் ஒரு முதிர் வயது முதியவர் இருந்தாராம். அவருக்கு ஒரே ஒரு கவலை. ஒரு இளைஞராக இருக்கும்போது அவர் காரை ஓட்டிட்டு ஒரு மலைப்பாதையில் போயிட்டு இருந்திருக்கிறாரு ரொம்ப வேகமாக. ஒரு காரை முந்தி போகணும்னு சொல்லிட்டு அவர் வேகமாக முந்தும் போது எய்த்தாப்பில் ஒரு கார் வருது. அதை அவரை க மோதிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கும் போது இந்த பக்கத்தில் உள்ள கார் வந்து ஒரு பள்ளத்தாக்கில் விழுந்துருது. இவர் வேகமாக செல்லும் போது சைடு கண்ணாடி வழியாக அது தெரியுது. ஆனாலும் பயத்தில் அவங்களுக்கு உதவி செய்யாமல் வேகமாக போயிடுறாரு. இது அவர் செஞ்சது இளம் வயசில். முதிர் வயது ஆ ஆயிட்டாரு. ஆனாலும் அந்த ஒரு சின்ன அந்த ஒரு பெரிய தவறு அவர் மனசாட்சியை உறுத்திக்கிட்டே இருக்கான். ஐயோ, இப்படி நம்ம ஒருத்தருக்கு ஒரு இடையூறு பண்ணி அவங்க எப்படி இருக்காங்களோ, நம்மளால் உதவி செய்ய முடிஞ்சும் நம்ம வேகமாக போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்நாள் பரியந்தமும் மரண பரியந்தமும் அவருக்கு ஒரு இந்த ஒரு நிகழ்வு அவரை உறுத்திக்கிட்டே இருந்ததா ஒரு புக்கில் நான் படித்தேன். கூடுமான வரைக்கும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு எந்த விதத்துலேயும் உபத்திரவம் கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாது. நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியலைனாலும் அவங்களுக்கு என்ன கொடுக்கக்கூடாது, கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அன்பு தயவு உள்ளது. ஒன்று குறி ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் இருக்குது. நம்ம மற்றவங்கக்கிட்ட அன்பு காட்டுறவங்களாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி கூட நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு செய்யலாம். நம்மளால் முடியலைனாலும் மற்றவங்களுக்கு நம்ம கஷ்டங்கள் கொடுக்காதவர்களாக இருக்கணும். love_is_kind அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டே ஒரு நிகழ்வை சொல்லிக்கிட்டே என்னுடைய டின்னரை நான் ரெடி பண்ணிட்டேன். ரெண்டு சப்பாத்தியும் ரெண்டு முட்டையும் வச்சு ரோல் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.